மகா பரிசுத்த வியாகுல மாதா திருநாளுக்கான தியான பிரசங்கம். அச்சிஷ்ட அல்போன்ஸ் மரிய லிகோரியார் நிகழ்த்திய தியான பிரசங்கம். மகா பரிசுத்த வியாகுல மாதா சிலுவையில் அறையுண்டு மரித்து கொண்டிருக்கும் தமது திவ்யகுமாரனையே உற்று நோக்கியபடி சிலுவையின் அடியில் நின்று கொண்டிருப்பதை நாம் இப்போது தியானிப்போமாக. மகாபரிசுத்த தேவமாதா நம்மை பார்த்து, வீதி கடக்கும் நீங்கள் எல்லோரும் உற்று பாருங்கள், என் உபாதைக்கு சமமான உபாதையுண்டோ என்று எரேமியாஸ் தீர்க்கதரிசியின் வார்த்தைகளை நீதியுடன் கூறி புலம்புவதாக தியானி. மகாபரிசுத்த வியாகுல மாதா நம்மை பார்த்து, என் மீது இரக்கம் கொள்ளாமல் உலகத்தில் வாழ்ந்து வரும் மக்களே, சிறிது நேரம் நின்று என்னை உற்று பாருங்கள். இதோ என் கண்களுக்கு முன்பாகவே சிலுவையில் தொங்கியபடி மரித்து கொண்டிருக்கும் என் நேசகுமாரனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். உலகத்தில் துன்ப துயரங்களில் உழன்று கொண்டிருப்பவர்களில் யாரேனும் என் துயரம் மிகுந்த இந்த வியாகுல துன்பத்திற்கு ஈடான துன்பத்தை அனுபவிக்கின்றனரா என்று பாருங்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு அச்சிஷ்ட பொனவெந்தூர், ஓ வியாகுலம் மிகுந்த தேவமாதாவே, அப்படி யாருமே இல்லை. ஓ சகல தாய்மார்களின் துன்பங்களுக்கெல்லாம் அதிமிக கொடூரமான துன்ப வியாகுலத்தை அனுபவிக்கும் ஓ மகாபரிசுத்த வியாகுல மாதாவே, தேவரீர் அனுபவித்த கசப்பு நிறைந்த வியாகுல துன்பங்களுக்கு நிகரான துன்ப வருத்தத்தை அனுபவிப்பவர் இப்பூமியில் யாருமே இல்லை. ஏனெனில் உமது நேசகுமாரனைப் போல வேறு எந்த மகனும் அவ்வளவு சிநேகமிக்கவராக உலகெங்கிலும் காணப்படவில்லையே என்று பதிலளிக்கின்றார். ஆ திவ்ய சேசநாதரைப் போல அவ்வளவு உன்னதமான சிநேகமுள்ள குமாரனை உலகத்தில் வேறு எங்கும் ஒருபோதும் காண முடியாது. அதே போல தமது திவ்யகுமாரனை அவ்வளவாக கனிவுள்ள சிநேகத்துடன் சிநேகித்த மகாபரிசுத்த தேவமாதாவைப் போல வேறு எந்த தாயாரையும் ஒருபோதும் உலகத்தில் காண முடியாது. அப்படி என்றால் மகாபரிசுத்த தேவமாதா கொண்டிருந்த இந்த உன்னதமான சிநேகத்தை போன்றதொரு நேசத்தை கொண்டிருக்கும் வேறு எந்த தாயாரையும் உலகத்தில் ஒருபோதும் காண முடியாததாகையால் மகாபரிசுத்த தேவமாதா அனுபவித்த அந்த மாபெரும் வியாகுல துயரத்திற்கு நிகரான வியாகுல துன்பம் வேறு இருக்க முடியுமா என்று அச்சிஷ்ட ரிச்சர்டின் லாரன்ஸ் என்பவர் வியாகுல பிரசங்கம் செய்கின்றார். ஆகவே தான் உலகத்தில் வேதசாட்சிகளாக மரித்த சகல அச்சிஷ்டவர்களின் துன்ப வேதனைகள் அனைத்தையும் கூட்டிச் சேர்த்தாலும் அவையெல்லாம் மகாபரிசுத்த தேவமாதாவின் வியாகுலம் மிகுந்த துன்பங்களுக்கு முன்பாக மிகச் சிறியனவாக காட்சியளிக்கின்றன என்று அச்சிஷ்ட இல்டபோன்ஸ் கூறுகின்றார். இதேபோல் அச்சிஷ்ட ஆன்சல் மகாபரிசுத்த தேவமாதா சிலுவை அடியில் அனுபவித்த வேத சாட்சியத்தின் முன்பாக பரிசுத்த வேத சாட்சிகள் அனுபவித்த மிக கொடூரமான உபாதைகள் யாவும் மிக அற்பமாக தோன்றுகின்றன என்று பிரசங்கிக்கின்றார். சூரியன் ஒளியில் மற்ற எல்லா கிரகங்களை விட அதிக கூடுதலாக பிரகாசித்து ஒளிர்வது போல மகாபரிசுத்த தேவமாதாவின் வியாகுலங்கள் மற்ற எல்லா வேத சாட்சிகளுடைய துன்ப உபாதைகளை எல்லாம் விட அதிக மேலானவையாக திகழ்கின்றன என்று செலூஷியாவின் அச்சிஷ்ட பேசில் கூறுகின்றார். திவ்ய இரட்சகரின் பாடுகளின் சமயத்தில் இக்கனிவுமிக்க மகாபரிசுத்த தேவமாதா அனுபவித்த வியாகுல துயரம் எவ்வளவுக்கு அதிகமாக இருந்தது என்றால், அவர்களால் மட்டுமே கடவுள் மனிதனாகிய திவ்ய சேஸ்னா சுவாமியின் மரணத்தின் மீது போதுமான அளவிற்கு அனுதாபம் கொள்ளவும் இரக்கம் கொள்ளவும் கூடுமாயிருந்தது என்று ஓர் அழகிய உணர்வுபூர்வமான வாக்கியத்தை கொண்டு கல்வியில் மிக தேர்ச்சி பெற்றவரான சங்கைக்குரிய பினாமோண்டி என்கிற குருவானவர் வியாகுல மாதாவின் பிரசங்கத்தை முடிக்கிறார். ஆனால் அச்சிஷ்ட பொனவெந்தூர் மகாபரிசுத்த தேவமாதாவை பார்த்து, ஓ ஆண்டவளே, நீங்களும் உங்களை கல்வாரியில் பலியாக்குவதற்காகவா ஆண்டவருடன் கூட செல்கிறீர்கள்? சிலுவையில் அறையுண்ட திவ்ய கர்த்தர் மட்டுமே எங்களை ரட்சிப்பதற்கு போதுமல்லவா? பின் ஏன் அவருடைய தாயாரான நீங்களும் சிலுவையில் அறையப்படுவதற்காக அவருடன் கூட போக வேண்டும் என்று கேட்கிறார். திவ்ய சேசுநாதரின் சிலுவை மரணம் நாம் வாழும் இந்த உலகத்தை மட்டுமல்லாமல் எண்ணிக்கையில் அடங்காத மற்ற எல்லா உலகங்களையும் கூட மீட்டு ரட்சிப்பதற்கு போதுமானதாகவும் அதற்கு மேலே கூடுதல் மிகுதியானதாகவும் இருக்கிறது. ஆனால் மகாபரிசுத்த தேவமாதாவாகிய இந்த நல்ல தாயார் நம்மீது கொண்டிருக்கும் அளவில்லாத சிநேகத்தின் காரணமாக கல்வாரியில் அனுபவித்த தமது துன்ப வியாகுலங்களினால் அடைந்த பேறு பலன்களையும் நமது ரட்சணத்திற்காக ஒப்பு கொடுத்து இவ்விதமாக நமது ஆண்டவருடைய இரட்சணிய அலுவலில் தாமும் கூட ஒன்றிணைந்திருந்தார்கள். ஆகவே தான் நம்மேல் கொண்ட அளவில்லாத சிநேகத்தினால் பொறுமையுடன் கொடிய சிலுவைப்பாடுகளை ஏற்று அனுபவித்த நம் திவ்ய இரட்சகர் மட்டில், அதாவது அவருக்கு நாம் பிரதி அன்பு செலுத்துவதில் அதிக கடன் பட்டிருப்பது போலவே மகாபரிசுத்த தேவமாதாவின் மட்டிலும் நாம் அதிக கடன் பட்டிருக்கிறோம். ஏனெனில் மகாபரிசுத்த தேவமாதா தமது திவ்யகுமாரனுடைய சிலுவை மரணத்தின் போது நமது இரட்சணத்திற்காக தாமே முன்வந்து வேத சாட்சிய மரணத்திற்கான வியாகுல துன்பத்தை ஏற்று அனுபவித்தார்கள் என்று மாபெரும் வேதசாஸ்திரியான அச்சிஷ்ட பெரிய ஆல்பர்ட் பிரசங்கிக்கின்றார்.
மகாபரிசுத்த தேவமாதா தாமே முன்வந்து நம்மை ரட்சிக்கும் அலுவலில் தமது திவ்யகுமாரனுடன் கூட சேர்ந்து தமது வியாகுல துன்பங்களையும் ஏற்று அனுபவித்து ஒப்பு கொடுத்தார்கள் என்ற கருத்தையே அச்சிஷ்ட ஆக்னஸ் அம்மாள் அச்சிஷ்ட பிரிஜித் அம்மாளுக்கு தோன்றி வெளிப்படுத்திய செய்தியில் பின்வருமாறு கூறினாள். நம் ஆத்துமங்கள் நித்திய அழிவை நோக்கிய அவற்றின் முந்தின நிலைமையிலிருந்து விடுவிக்கப்பட்டு ரட்சிக்கப்படுவதற்காக எத்தகைய கொடூரமான துன்ப வியாகுலத்தையும் ஏற்று அனுபவிப்பதிலேயே இரக்கம் மிகுந்தவர்களும் மேன்மை மிக்கவர்களுமான நம் மகாபரிசுத்த தேவமாதா திருப்தி அடைகிறார்கள். மெய்யாகவே தமது திவ்யகுமாரனுடைய மாபெரும் பாடுகளின் சமயத்தில் அனுபவித்த மகா கொடிய துன்ப வியாகுலங்களின் நடுவில் பாவத்தினால் நித்தியத்திற்குமாக இழக்கப்பட்ட உலகம் தமது திவ்யகுமாரனுடைய சிலுவை மரணத்தினால் ரட்சிக்கப்பட்டது என்பதும், தேவ சமூகத்திலிருந்து எதிரிகளாக விரட்டியடிக்கப்பட்ட மனிதர்கள் மறுபடியும் சர்வேசனுடன் ஒப்புரவாக்கப்பட்டதும் தான் மகாபரிசுத்த தேவமாதாவிற்கு ஏக ஆறுதலாக இருந்தது. இதை பற்றி காசியாவின் சீமோன் என்பவர் தமது பிரசங்கத்தில், மனிதர் எல்லோருக்காகவும் ஒரு உன்னத பலி ஒப்பு கொடுக்கப்பட்டது, அப்பலியினால் மனுக்குலத்தின் மீது சர்வேஸ்வரன் கொண்டிருந்த கோபம் அமர்த்தப்பட்டது என்பதை குறித்து தமது கொடிய துன்ப வியாகுலங்களின் மத்தியிலும் மகாபரிசுத்த தேவமாதா அகமகிழ்ந்தார்கள் என்று போதிக்கின்றார். தமது பாடுகள் நிறைந்த வியாகுலங்கள் வழியாக நம்மேல் கொண்டிருந்த அளவில்லாத சிநேகத்தை காண்பித்தது நிமித்தம் மகாபரிசுத்த தேவமாதா நம் ஒவ்வொருவருடைய சிநேகத்திற்கும் நன்றி அறிதலுக்கும் எவ்வளவோ அதிக பாத்திரவாளராக இருக்கிறார்கள். குறைந்தபட்சமாக மகாபரிசுத்த தேவமாதாவின் வியாகுலங்களை தியானிப்பதன் மூலமாகவும் வியாகுல மாதாவின் மீது இரக்கம் கொள்வதன் மூலமாகவும் மகாபரிசுத்த தேவமாதாவின் மட்டில் நாம் கொண்டிருக்க வேண்டிய நமது நன்றியறிதலை செலுத்த வேண்டும். ஆனால் மகாபரிசுத்த தேவமாதா தம்மிடம் அவ்வாறு நன்றி செலுத்தியவர்கள் மிக மிக சொற்ப பேர் என்றும், தமது நேசகுமாரனுடைய சிலுவை மரணத்தின் போது தாம் அனுபவித்த வியாகுலங்கள் பற்றி உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் சிறிதளவு கூட நினைவில்லாமல் ஜீவிக்கின்றனர் என்றும் அச்சிஷ்ட பிரிஜித்தம்மாளிடம் கூறி முறையிட்டிருக்கிறார்கள். இதை பற்றி மகாபரிசுத்த தேவமாதா அச்சிஷ்ட பிரிஜித்தம்மாளிடம், இப்பூமியிலுள்ள சகல மனிதரையும் ஒவ்வொருவராக நான் உற்று நோக்கி பார்க்கிறேன். என்மேல் இரக்கம் கொண்டு என் வியாகுலங்களை தியானித்து கொண்டு ஒருவேளை யாரேனும் இருக்கின்றனரா என்று தேடி பார்த்தேன். அப்படி பார்த்ததில் மிக மிக சொற்ப பேர் மட்டுமே அவ்வாறு என் பேரில் இறங்கியவர்களாக என் வியாகுலங்களை தியானித்தபடி வாழ்வதை கண்டேன். ஆகையால் என் மகளே, திரளான மனிதர்கள் என்னை மறந்தாலும் நீயாவது என்னை மறக்காமல் என் வியாகுல துன்பங்களை தியானித்து உன்னால் கூடிய மட்டும் அவற்றை கண்டு பாவிப்பதில் ஈடுபட்டிருப்பாயாக என்று கூறினார்கள். மகாபரிசுத்த தேவமாதா தம் நேசகுமாரன் மீது அளவில்லாத விதமாக மாபெரும் சிநேகத்தை கொண்டிருந்தார்கள். ஆதலால் தான் சிலுவையில் தமது திவ்யகுமாரன் மரித்தபோது வியாகுல மாதா அளவில்லாத விதமாக மாபெரும் துயரத்தினால் ஆட்கொள்ளப்பட்டார்கள் என்று அச்சிஷ்ட பெரிய ஆல்பர்ட் பிரசங்கிக்கின்றார். சங்கைக்குரிய ரோவிக் லியோன் என்கிற சேசபை சுவாமியார் மகாபரிசு தேவமாதாவின் புதுமையால் ஓர் பாவி மனம் திரும்பின சம்பவத்தை பற்றி பின்வருமாறு விவரிக்கின்றார். ஓர் கத்தோலிக்க இளைஞன் அவனது ஊரின் தேவாலயத்தில் உள்ள வியாகுல மாதா சுரூபத்தை பக்தியுடன் சந்தித்து வரும் வழக்கத்தை கொண்டிருந்தான். வியாகுல மாதாவின் சுரூபத்தில் மகாபரிசு தேவமாதாவின் மாசற்ற திருஹிருதயம் 7 வாள்கள் ஊடுருவியபடி தத்ரூபமாக செதுக்கப்பட்டிருந்தது. மிகுந்த பக்தியுடன் மகாபரிசு வியாகுல மாதாவின் சுரூபத்தின் முன் முழங்காலில் இருந்து தினமும் அவன் ஜெபித்து வந்தான். ஓர் இரவில் நிர்பாக்கியனான அவ்வாலிபன் பாவ சோதனைக்குட்பட்டு சாவான பாவத்தை கட்டிக்கொண்டான். அடுத்த நாள் காலையில் அவன் தன் வழக்கப்படி ஜெபிப்பதற்காக மகாபரிசு வியாகுல மாதாவின் சுரூபத்தின் அருகில் வந்தபோது மகாபரிசு தேவமாதாவின் மாசற்ற திரு இருதயமானது 7 வாள்களுக்கு பதிலாக 8 வாள்களால் ஊடுருவப்பட்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். அப்போது அவனுடைய பாவ அக்கிரமமே மகாபரிசு தேவமாதாவின் 7 வியாகுல வாள்களுடன் ஒன்று கூடுதலாக சேர்க்கப்பட்ட 8வது வாள் என்று சப்தித்த ஓர் குரல் ஒலி அவனுக்கு கேட்டது. உடனே தன் பாவத்தின் அகோரத்தையும் அதனால் மகாபரிசு தேவமாதாவுக்கு ஏற்பட்ட 8வது வியாகுலத்தையும் எண்ணி மிகவும் வருந்தினான். அவனது இருதயம் துயரத்தாலும் உத்தம மனஸ்தாபத்தாலும் நிறைந்து பாவத்தை அருவருத்து வெறுத்தது. உறுதியான பிரதிக்கினையுடன் நல்ல பாவம் சங்கீர்த்தனம் செய்தான். மகாபரிசு தேவமாதாவின் சகாயத்தால் தேவ வரப்பிரசாதத்தை திரும்ப பெற்று உத்தம கத்தோலிக்க ஜீவியம் ஜீவித்தான். ஒரு சமயம் முத்துப்பேறு பெற்ற கொலேட் என்கிற பிரான்சிஸ்கன் சபை கன்னியாஸ்திரிக்கு மகாபரிசு தேவமாதா திவ்ய குழந்தை சேசுவுடன் தம்மை காண்பித்தார்கள். அப்போது தேவபாலன் மிக அகோரமாக திருச்சதைகள் கிழிந்தபடி திருச்சரீரம் முழுவதும் ஒரே ரணமான காயங்களுடன் காட்சியளித்தார். கன்னியாஸ்திரியிடம் மகாபரிசு தேவமாதா, இவ்வாறுதான் தொடர்ந்து இடைவிடாமல் பாவிகள் என் நேசகுமாரனை கொடூரமாக நடத்துகிறார்கள். வேதனை மிகுந்த அவருடைய பாடுகள் மற்றும் சிலுவை மரணத்தையும் என் வியாகுலங்களையும் தங்களுடைய கொடிய பாவாக்கிரமங்களால் புதுப்பிக்கின்றனர். பாவிகள் மனம் திரும்பும்படியாக என் மகளே அவர்களுக்காக ஜெபி என்று மொழிந்தார்கள். வணக்கத்துக்குரிய சேசு மரியின் ஜோன்னா என்ற மற்றொரு பிரான்சிஸ்கன் கன்னியாஸ்திரி ஒரு சமயம் தேவபாலன் ஏரோதுவினால் துன்புறுத்தப்பட்டதை குறித்து தியானித்த போது ஓர் காட்சி கண்டார்கள். அப்போது யாரையோ தேடிக்கொண்டு படைவீரர் பலர் பெரும் கூச்சலுடன் ஓடிவரும் சத்தம் கேட்டது. பிறகு மாபெரும் அழகு வாய்ந்த ஒரு குழந்தை வெகு தூரம் ஓடி வந்ததைப் போல் மூச்சு வாங்கி கொண்டு அங்கு தோன்றியது. திவ்ய குழந்தை சேசுதான் அவர். தேவபாலன் கன்னியாஸ்திரியிடம், ஓ என் ஜோவன்னா, எனக்கு உதவி செய், என்னை மறைத்துக்கொள். நான் தான் நாசரேத்தூர் சேசு. நான் பாவிகளிடமிருந்து தப்பி ஓடி வருகிறேன். ஏரோதுவைப் போல அவர்கள் என்னை கொல்வதற்கும் துன்புறுத்துவதற்கும் விரும்புகின்றனர். நீ என்னை காப்பாற்று என்று அபயக்குரல் எழுப்பினார். ஒரு சமயம் அச்சிஷ்ட பென்வெனுடா என்பவள் மகாபரிசுத்த தேவமாதாவிடம் ஆண்டவரை இழந்தபோது வியாகுல மாதா அனுபவித்த வியாகுலத்தில் ஒரு சிறு பங்கை தானும் அனுபவிப்பதற்கு வேண்டிய தேவ வரப்பிரசாதத்தை கேட்டார்கள். அப்பொழுது மகாபரிசுத்த தேவமாதா தமது கரங்களில் தேவபாலனுடன் மிகுந்த மாட்சியுடன் காட்சியளித்தார்கள். திவ்ய குழந்தை சேசுவின் மாபெரும் அழகை கண்டதும் அச்சிஷ்ட பென்வெனுடா பக்தி பரவசமானாள். ஆனால் அப்பரலோக காட்சி திடீரென்று மறைந்தது. தேவபாலனை காணும் பாக்கியம் அகற்றப்பட்டதால் மாபெரும் வேதனை அந்த அச்சிஷ்டவளுக்கு ஏற்பட்டது. திவ்யசேசுவை பார்க்காமல் இருப்பதால் ஏற்பட்ட துயரத்தின் இக்கொடூர வேதனை நீங்காவிட்டால் தன் உயிர் போய்விடும் என்று அஞ்சியபடி மகாபரிசுத்த தேவமாதாவிடம் உதவி கேட்டாள். 3 நாட்கள் ஆன பிறகு மறுபடியும் மகாபரிசுத்த தேவமாதா அவளுக்கு தோன்றி, என் மகளே, உன் துன்ப வருத்தம் என் திவ்யகுமாரனை இழந்தபோது நான் அனுபவித்த வியாகுலத்தில் ஓர் சிறு அளவுதான் என்று கூறினார்கள். மகாபரிசுத்த வியாகுல மாதாவை நோக்கி அச்சிஷ்ட அல்போன்ஸ் மரிய லிகோரியார் செய்த ஜெபம். ஓ மகாபரிசுத்த தேவமாதாவே, மிகவும் பரிசுத்த திவ்ய கன்னிகையே, காணாமல் போன உமது திவ்யகுமாரனை தேடிக்கொண்டு ஏன் உம்மையே வியாகுலப்படுத்திக் கொள்கிறீர்கள்? உம் நேசகுமாரன் எங்கிருக்கின்றார் என்பதை நீர் அறியாமல் இருக்கிறீர் என்பதற்காகவா? உம்முடைய மாசற்ற திருஹிருதயத்தில் நேச சேசு இருக்கிறார் என்பதை தேவரீர் அறியீரோ? லீலி மலர்களிடையே அவர் போஜனம் பண்ணுகிறார் என்பதை மிகவும் பரிசுத்த கன்னிகையே தேவரீர் அறியாமல் போனீரோ? ஆனால் என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள். அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே போஜனம் பண்ணுகிறாரே என்று மகாபரிசுத்த தேவமாதாவே தேவரீர்தாமே கூறியுள்ளீர்கள். தாழ்ச்சி மிக்கதும் தூய்மையானதும் பரிசுத்தமானதுமான உம்முடைய நினைவுகளும் பாசங்களும் தான் உமது நேசகுமாரனை உம்மிடம் வரவழைத்து உமக்குள் வாசம் பண்ண வைக்கும் லீலி மலர்களாம். ஓ திவ்ய சேசுவை தவிர வேறு ஒன்றையும் நேசிக்காத மகாபரிசுத்த தேவமாதாவே, அச்சிஷ்ட கன்னிமாமரியே, காணாமல் போன நேச சேசுவை குறித்து பெருமூச்செறிகின்றீரோ, உமது அந்த நேச பெருமூச்சுகளையெல்லாம் உமது நேசகுமாரனை சிநேகிக்காமல் பாவாக்கிரமங்களால் நோகச் செய்ததால் அவரை இழந்துவிட்ட என்னிடமும் மற்ற பாவிகளிடமும் கொடுத்துவிடும். மகா நேசமுள்ள தேவமாதாவே, நான் கட்டிக்கொண்ட பாவங்களின் நிமித்தம் உமது நேசகுமாரன் என் ஆத்துமத்திற்குள் இதுவரை திரும்பி வராவிட்டால் அவரை கண்டடையும் வரத்தை எனக்கு பெற்றுத்தாரும். ஆண்டவரை தேடும் சகலரும் அவரை கண்டடைவர் என்று நன்கறிவேன். ஆனால் அவரை எவ்வாறு தேட வேண்டுமோ அவ்வாறு தேடும்படியான வரத்தை எனக்கு பெற்றுத்தாரும். ஏனெனில் தேவரீர்தான் திவ்ய சேசுவை கண்டடையும் வாசலாக இருக்கின்றீர். மகாபரிசுத்த தேவமாதாவே, தேவரீர் வழியாகவே நானும் நேச இரட்சகரை கண்டடைவேன் என்று நம்புகிறேன். ஆமேன். வியாகுலமும் நேசமும் இரக்கமுள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திவ்ய தாயாரே, உம்முடைய திவ்யகுமாரன் சிலுவையில் பாடுபட்ட காயங்களை என் இருதயத்தில் ஆழமாய் பதிப்பித்தருளும். அர்ச்சியசிஷ்ட அல்போன்ஸ் மரிய லிகோரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அர்ச்சியசிஷ்ட அமலோற்பவ மாமரியே வாழ்க.